ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லேருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோம் தெரியுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாவக்காய் ஜூஸ் செய்ய போகிறோம். பாவக்காய் ஜூஸ் சாப்பிட்றதுனால நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்குங்கிறதையும் பார்க்க போகிறோம். இந்த பாவக்காய் செடியை பாருங்கள், எவ்வளோ காயின்னு பாருங்கள். நம்ம பாவக்காய் சமைக்கும்போது அதில் வர்ற விதைகளை தூக்கி போடாமல் ஒரு டப்பாவில் மண் கொட்டி அந்த விதைகளை நட்டு வச்சோன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறி நாமே எடுத்துக்கலாம். நாம் பாவக்காய் ஜூஸ் குடிக்கிறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குங்கிறத பார்ப்போமா? நாம் தினமும் காலையில் வெறும் வயிற்றில் பாவக்காய் ஜூஸ் சாப்பிட்டு வந்தோன்னா நம்ம ரத்தத்தை சுத்தப்படுத்தும், நமக்கு பசியை தூண்டும், நமக்கு கண்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. கண்களில் ஏற்படுற பலவிதமான நோய்களுக்கு மிகவும் நல்லது. நமக்கு புற்றுநோய் வராமல் தடுக்குங்க. நம்ம ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவை குறைக்கும். தினமும் நம்ம பாவக்காய் ஜூஸ் குடிக்கும்போது நம்ம உடம்புல இருக்க அனைத்து விதமான நோய்களும் தீரும். உடல் பருமனாக இருக்கேன்னு கவலைப்படுறவங்க நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் இந்த மாதிரி தினமும் ஜூஸ் எடுத்து சாப்பிடும்போது நம்ம உடல் பருமனை கட்டுப்படுத்தும். முகத்தில் ஏற்படக்கூடிய பருக்கள், கரும்புள்ளிகள், கரும் வளையம் இந்த மாதிரி இருக்கிறவங்க பாவக்காய் ஜூஸ் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அதெல்லாம் போயிருங்க. நல்ல முகப்பொலிவு கொடுக்கும். நம்ம உடம்புல ஏற்படுற சொறி, சிரங்கு, அரிப்பு போன்ற சரும பிரச்சனைகள் நமக்கு வரவே வராது. நம்ம உடம்புல உள்ள கல்லீரல் பலப்படும். நிறைய பேர் உணவில் பாவக்காயை ஒதுக்குவாங்க. நீங்கள் உணவில் எடுத்துக்கொள்ள விரும்பாதவங்க நாம் இப்படி பாவக்காய் ஜூஸாக எடுத்து சாப்பிடும்போது நமக்கு முழு சத்துக்கள் கிடைக்கும். நாம் இப்போ இந்த சூழ்நிலையில் நம்ம உடம்பை ஆரோக்கியமாக பார்த்துக்கணும். நாம் கசப்பை எந்த வகையிலையாவது நம்ம உடம்புக்கு சேர்க்கணுங்க. நாம் இந்த மாதிரி பாவக்காய் ஜூஸ் எடுத்து சாப்பிடும்போது நம்மிடம் நோயே அணுகாது. ஒரு நபருக்கு 100 கிராம் பாவக்காய் போதுமானது. நீங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதை கணக்கு பண்ணிக்கோங்க. இந்த ஜூஸு எல்லாருமே சாப்பிடலாம், குழந்தைகளில் இருந்து பெரியவங்க வரைக்கும். நான் இன்றைக்கி 2 பேருக்கு ஜூஸ் எடுக்கிறேன். 1/4 டீஸ்பூன் உப்பு, மிளகு ஒரு 25 எடுத்துக்கோங்க, மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன். உங்கள்கிட்ட கருவேப்பிலை இருந்தால் சேர்த்துக்கோங்க. பாவக்காயை கட் பண்ணி எல்லா பொருளையும் சேர்த்து மிக்சியில் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. நல்ல நுரை வர்ற மாதிரி அடிச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்ல ஜூஸ் கிடைக்கும். இப்போ நல்லா அரைச்சாச்சு, நம்ம வடிகட்டிடலாம்.
பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. பார்க்கும்போதே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. இதை நம்ம சாப்பிட்டோன்னா நம்ம உடம்புக்கு எவ்வளோ நல்லதுன்னு பாருங்கள். நான் வந்துட்டு லெமன் ஒரு பழம் புளியிறேன். அப்படி நீங்கள் லெமன் விரும்பாதவங்க அரை பழமாக கூட புழிஞ்சுக்கலாம். லெமனை வேண்டாம்னு நினைக்கிறவங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். கசப்புன்னு சொன்னாலே முதல்ல எல்லோருக்கும் ஞாபகத்துக்கு வர்றது பாவக்காய் தான். ஆனால் நம்ம பாவக்காய் சாப்பிடும்போது அதில் கிடைக்கக்கூடிய சத்துக்கள் ஏராளம். நான் டம்ளர் சின்னதாக இருக்கனால 3 டம்ளரில் ஊற்றி வச்சுருக்கேன். ஆனால் இந்த ஜூஸு 2 நபருக்கு தான். இப்படிப்பட்ட எளிமையான மருத்துவ குணம் கொண்ட பாவக்காய் ஜூஸை நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்பு பலப்படும். நாம் இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பாவக்காய் ஜூஸை தினமும் சாப்பிட்டு உடல் ஆரோக்கியம் பெறுவோம். நீங்கள் செய்து பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு. சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அனைத்தும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காமல் கமெண்ட்டும் கொடுங்க. அப்போ தான் அம்மா கிட்ட இருக்க குறை நிறைகள் தெரியும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.